விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா, இந்த ரேட் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி வருது இல்லையா. உதாரணத்துக்கு இப்போ கள்ளக்குறிச்சியில் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிற மக்காசோளம் ஆத்தூர் சரௌண்டிங்கில் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு விற்கும். அதே மக்காசோளம் வாழப்பாடி தம்மம்பட்டி ஏரியாக்களில் நானூறுரூவாய்க்கு விற்கும், ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு. அதே ராசிபுரத்தில் ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்கும். நாமக்கல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கும். என்னடா ரேட் டிஃப்ரென்ஸ், எதனாலடா இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது அப்படிங்கிற கேள்வி இருக்கும். கொஞ்சம் லாஜிக் தெரிஞ்சவங்களுக்கு இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன், எப்படி இந்த கால்குலேஷன்ஸ்லாம் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்களுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இல்லைப்பா நான் நார்மல் ஃபார்மர் தான், எனக்கு அந்தளவுக்கு தெரியாது, கொஞ்சம் கிளியராக சொல்லு அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள். இல்லைப்பா எனக்கு அதெல்லாம் தெரியும், நீ வேலையை பார்த்துட்டு போடா அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகேவா? நாம் இந்த வீடியோக்குள்ளே முழுசாக பார்க்க போகிறது இந்த ரேட் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது எதனால் வருது, எப்படி கால்குலேஷன் ஆகுது அப்படிங்கிறது. ரெண்டாவது மில் ரேட் அப்படின்னு சொல்லி இப்போ நான் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு இது போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? மில் ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு டெலிவரி விவசாயி அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா மூணு நாலு நாளில் வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? இது எல்லாம் வந்து ஒரு பக்கம். ரெண்டாவது, நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய நம்ம புரோக்கர் மூலயமா மக்காசோளம் போடுறது நம்ம நேராக போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறது, இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு நேராக அந்த ரேட்டு பிரச்சனைக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? இப்போ ஒரு பதினாலு வீலு ட்ரக் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு லாரி இருக்குது அப்படின்னா அந்த லாரியோட கொள்ளளவு அப்படிங்கிறது பதினெட்டு டு இருபது டன் வரைக்கும் இருக்கும். அப்படின்னா இரநூறு மூட்டை வரைக்கும் அவங்களால அந்த வண்டியில் ஏற்ற முடியும் அப்படிங்கிறது மொதல் விஷயம். அப்போ ஒரு லோடுக்கு இரநூறு மூட்டை. ஓகேங்களா? இப்போ இரநூறு மூட்டை ஒரு வண்டியில் ஏற்றிட்டு போகலாம். இப்போ அந்த வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் குடிக்கும், அதாவது எவ்வளோ கிலோமீட்டர் ஒரு லிட்டர் டீசலுக்கு கொடுக்கும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நான் கேட்ட வரைக்கும் ஒரு அஞ்சு டு ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு லிட்டர் டீசலுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அப்படின்னா இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில் இருந்து வேணாம், கள்ளக்குறிச்சியே வேணாம்ப்பா நமக்கு, நம்ம ஆத்தூர் தலைவாசல் வீரனூர் இந்த சரௌண்டிங்கில் இருந்து நாமக்கல் போகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து எண்பத்தஞ்சில் இருந்து நூறு கிலோமீட்டர் வரைக்கும் வருது. ஓகேங்களா? எண்பத்தஞ்சு டு நூறு கிலோமீட்டர் டைரெக்டாக ஓகேவா வருது. அப்போ நூறு கிலோமீட்டர்னால் பத்து லிட்டர் டீசல் அப்படிங்கிறது அவங்களுக்கு அங்கே ஆகுது. பத்து பத்து இருபது லிட்டர் டீசல் அப்படிங்கிறது கால்குலேட் ஆகுது. ஒரு லிட்டர் டீசல் வந்து நூறுரூவான்னு வச்சுக்கிட்டா கூட இதுக்கே அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட செலவு அப்படிங்கிறது ஆயிடுது. ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம இப்போ ஆத்தூர்னா ஆத்தூரில் ஒரே இடத்துல மட்டுமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இரநூறு மூட்டையும் எடுக்க போகிறோம் கிடையாது. இருபது மூட்டையாகவும் எடுக்கிறோம், முப்பது மூட்டையாகவும் எடுக்கிறோம், நூறு மூட்டையாகவும் எடுக்கிறோம், நூற்றம்பது மூட்டையாகவும் ஒரு சில ஸ்பாட்ஸில் எடுக்கிறோம். ஓகேங்களா? அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு கிலோமீட்டர் இதெல்லாம் போகும். ஸோ அதையெல்லாம் லைட்டாக கால்குலேஷன் பண்ணுவாங்க இந்த ரேட்டோட. ஓகேவா? சரி, ஓகேப்பா. அடுத்தது என்ன, ஒரு மூட்டையை பிடிச்சி ஏற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு, ஒரு மூட்டை பிடிச்சி ஏற்றுறதுக்கு ஏற்ற வரவங்களுக்கு ஒரு மூட்டைக்கு ஐம்பது ரூபா அப்படிங்கிறத காசாக முன்னே எடுத்து வச்சிட்றாங்க. முடிஞ்சு போச்சு. ஒரு மூட்டை ஏற்றுறதுக்கு ஐம்பது ரூபா அப்படிங்கிறது காசாக கொடுத்துடணும். ஓகே. அது இல்லாத அவங்க மூணு நேரம் மூட்டை ஏற்றுறாங்க, அவங்க மூணு நேரம் சாப்பாட்டையும் அந்த புரோக்கர் இருக்காங்களே அந்த புரோக்கர் தான் அந்த மூணு வேளை காசையும் ஏற்றுக்கணும், சாப்பாட்டு காசு. ஓகே. இப்போ அஞ்சு பேர் ஏற்ற வராங்கன்னா ஒரு ஆள் ஒரு நேரத்துக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு சாப்பிட்றாருன்னா மூணு நேரத்துக்கு ஐநூறுரூவா கணக்காயிடும். ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா அப்படிங்கிறத அவங்க எடுத்து வச்சிடணும். அப்போ ஒரு மூட்டை இப்படிலாம் கணக்கு பண்ணி பார்க்குறப்ப இரநூறு மூட்டை ஏற்றுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா அவங்க காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அது இல்லாத அவங்களுக்கு சாப்பாடு அது இதுன்னு சொல்லி ஒரு நாளைக்கு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் செலவாகிடும். ஓகேங்களா? இப்போ பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா மூட்டை லோடு ஏறுறதுக்கு மட்டுமே, அந்த டீசல் செலவு எல்லாமே இல்லாத இப்படி ஒரு கால்குலேஷன் போகுது. ஸோ இது எல்லாம் கணக்கு பண்ணி பார்க்குறப்ப ஒரு பேக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாயில் ஒரு மூட்டை வண்டியில் ஏறி நாமக்கல் போகிறதுக்கு ஆகிற செலவு அப்படிங்கிறது நூறுரூவாயிலிருந்து நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் ஆகக்கூடிய செலவு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஏரியாக்கள் ஆத்தூர் தலைவாசல்லேருந்து ஏறி அங்கே போகிறதுக்கு நூறுலேருந்து நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் செலவாகும் ஒரு மூட்டை மக்காசோளம் லோடு ஏறி நாமக்கல் போய் சேர்றதுக்கு. ஓகேவா? இதுவே இந்தாண்ட இப்போ கள்ளக்குறிச்சி சின்ன சேலமாக இருந்துச்சுன்னா அந்த நூற்றி முப்பதுங்கிறது நூற்றி எண்பது ஆகும், இல்லை இரநூறு ஆகும். ஓகேவா? ஓகே. இப்போ அவ்வளோதானடா, இவனுக்கு எந்த கமிஷனுமே இல்லாத பண்ணுறாங்கன்னா கமிஷனோட தான் பண்ணுறாங்க. இப்போ இன்றைக்கி காலையில் கூட வாட்ஸ்அப் குரூப்பில் மில் ரேட் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பதுன்னு போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம ஏரியாக்களில் பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய விலை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூறு டு முந்நூற்றம்பது வரைக்கும் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போனா ரேட் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது நூற்றி எண்பது ரூபா அப்படிங்கிறது ரேட் டிஃப்ரென்ஸாக இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன், நூறுரூவாயிலிருந்து நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் செலவாகும். எங்கே இருந்தேன்னா நம்ம சேலம் சாரி ஆத்தூர் தலைவாசல் வீரனூர் இந்த ஏரியாவிலேருந்து நாமக்கல் சோளம் போகிறதுக்கு நூறுரூவாயிலிருந்து நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் செலவாகும் அப்படின்னா மீதி இருக்க அந்த ஐம்பது ரூபா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, ஐம்பதோ எண்பதோ அது இருக்கு இல்லையா, அது வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டுக்கு ஒரு பத்து ரூபாயும் அதற்கு மேலே இருக்கவங்களுக்கு ஒன்றும் அதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஒன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமிஷன் மாரி போகும். பத்து ரூபா இருபது ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு கமிஷன் மாரி பிட்டு பிட்டு பிட்டா ஒரு மூணு நீங்கள் நினைக்கிற மாரி உங்கள்கிட்ட லோக்கலில் பிடிக்கிற ஆளே வந்து தலை வரைக்கும் உங்கள் மக்காசோளத்தை கொண்டு போய் சேர்க்குறாரா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையவே கிடையாது. உங்களை லோக்கலில் பிடிக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவராக இருப்பார், அவருக்கு மேலே ஒரு புரோக்கர் இருப்பார், அவருக்கு மேலே ஒரு புரோக்கர் இருப்பார். ஓகேங்களா? இப்படி மூணு புரோக்கர் ஒவ்வொருத்தரும் பத்து பத்து ரூபா வைக்கும் போது முப்பது ரூபா அப்படிங்கிறது போயிடுது. கடைசியாக இருக்கார் இல்லையா, அந்த ஆளுகிட்ட முப்பது நாற்பது ரூபா வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் அப்படிங்கிறது அடங்கும். ஓகேங்களா? இதுதான் விஷயம். இப்போ இதில் நான் இது எல்லாத்தையுமே நடுவில் இருக்க இந்த ரெண்டு புரோக்கரையும் நான் பைபாஸ் பண்ணிவிட்டு மேலே போகிறேன் அப்படின்னா நம்ம மேலே நேராக போய் அந்த புரோக்கர்கிட்ட போட்டு லாக்கான விவசாயிகள் ரொம்பவே நிறையா பேர் இருக்காங்க. அந்த இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய புரோக்கர்ஸை விட்டுட்டு டைரெக்டாக வந்து இருக்கக்கூடிய அந்த புரோக்கர்கிட்ட போட்டு லாக்கான விவசாயிகள் மூணு மாதமோ நாலு மாதமோ அஞ்சு ஆறு வருஷ கணக்கில் இன்னும் பணம் வாங்க முடியாத கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற விவசாயிகள் நிறையா பேர் இருக்காங்க. அப்போ விவசாயிகள் போட்டால் பணம் கொடுக்கறதுக்கு லேட் ஆக்குவாங்களா அப்படின்னா கிடையாது. இதில் இன்னொரு லாஜிக் விஷயங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பொதுவாகவே மக்காசோளம் கோழி பண்ணைகளுக்காக இருக்கட்டும் எதற்காக இருக்கட்டும் போணுச்சு அப்படின்னா பேமெண்ட் ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சு நாளைக்கு ஒருக்காவோ பத்து நாளைக்கு ஒருக்காவோ நடக்கும். அப்படி இல்லைனா சீசன் டைமில் ஒரு லோடு ரெண்டு லோடு போய் இறங்கினதுக்கப்புறம் அடுத்த லோடு போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் அப்படிங்கிறது அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க. ஓகே, இதுதான் அவங்க நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஓகேங்களா? அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இன்றைக்கி போட்டிங்கன்னா நாளைக்கோ நாளான்னைக்கோ காசு வருது அப்படின்னா, இவங்க இவங்களுக்கிட்ட இருக்க கா காசு ஒரு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ காசை வச்சுக்கிட்டு வட்டிக்கு வாங்கி ஏதோ ஒரு பேசிஸில் வாங்கி அதை உங்களுக்கு ரொட்டேஷனில் கொடுக்கறது மூலயமா உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாளில் காசு கொடுத்துறத முடியுது. உண்மையிலே வண்டி வந்து இங்கே இப்போ தலைவாசல் கா இந்த ஏரியாக்குள்ளே ஏறுதுன்னா இந்த வண்டி டிரான்ஸ்போர்ட்டுக்கே ஒரு நாள் ஆகிடும். ஓகேங்களா? அங்கே போய் அந்த கோழி பண்ணையில் வந்து கோழி பண்ணையை எதாக இருந்தாலும் அங்கே செக் பண்ணுவாங்க, இது ஈரமாக இருக்குதா இல்லையா என்ன அப்படிங்கிறத ரேண்டமாக ஒரு பத்து பதினஞ்சு மூட்டையை செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஈரம் இருக்குதா இல்லையா, கரெக்டான மாய்ஸ்சர் பதினாலு பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்டில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி நல்லா பெருசாக இருக்கா எப்படி என்ன அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி அவங்க அந்த இடத்துல ரேட்டை ஃபைனல் பண்ணுவாங்க. இல்லைப்பா எனக்கு இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கட்டிங் நடக்கிறதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? இந்த ப்ராஃபிட் ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் அந்த நடுவில் ஒரு எண்பது ரூபா வித்தியாசம் வருது இல்லையா? ஸோ அதில் கட்டிங் போடுற விஷயங்கள்லாம் கூட கோழி பண்ணைகள் ஸ்பாட்லேயே நடந்திருக்கு. இதெல்லாம் நான் கண்கூடாவே பார்த்துருக்கேன். ஓகேவா? ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இதுக்கு நடுவில் எல்லாமே இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ரேட் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இந்த நூற்றி எண்பது ரூபா ரேட் டிஃப்ரென்ஸ் வந்து விவசாயிகள் எல்லாமே ரொம்ப பெருசாக பார்க்குறோம். அதற்கு நடுவில் இப்படி ஒரு விஷயம், ஒரு உதாரணத்துக்கு இப்போ அந்த ஒரு வருஷம் ஆகி காசு வர முடியாத இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் அந்த கொலிப்ப அது ஏதோ ஒரு கம்பெனி ஓகே அவங்கள்ட்ட காசு போட்டு ஒரு வருஷமாக வராத இருக்கு, ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க, போயிட்டு வந்துட்டு இருக்காங்க நியாயம். இதுவே உள்ளூரில் உங்கள் லோக்கல் வியாபாரிகிட்ட இதுமாரி போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு வருஷம் இதுமாதிரி விட்டு வச்சுருப்பீங்களா? ஒரு விவசாயி விட்டு வச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அந்த கடைக்காரங்க உங்களுக்கு விட்டு வச்சுருப்பாங்களா? கண்டிப்பாக விட்டு வச்சிருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, உள்ளூரில் மானம் போயிடுமே, அடுத்த வருஷம் வியாபாரம் பண்ண முடியாது, பிஸ்னஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி உள்ளூரில் இருக்க வியாபாரி காசை கொடுத்துருவான். இன்ஃபேக்ட் சொல்லணும்னா நாங்களுமே அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுதே வந்து மூணு நாலு லட்சத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆகிருக்கு. ஓகேங்களா? நடுவில் இருக்க ஏஜென்ட்ஸ் மூலிமா போய் எங்களுக்கு லாக் ஆகிருக்கு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய வியாபாரிகள்கிட்ட இந்த பத்து ரூபா இருபது ரூபாய்க்கெல்லாம் பேரம் பேசிட்டு, இப்போ நான் நூறு மூட்டை போடுறேன்பா, பத்து ரூபானா எனக்கு ஆயிரம் ரூபா எனக்கு அடி வாங்குதுப்பா, அதுமாரி பேரம் பேசாதீங்க. உண்மை டு பி ஃப்ராங்க் ஓப்பனாக சொல்கிறேன், நானுமே அந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஓகேவா? ஸோ அதனால தான் இந்தளவுக்கு டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியுது. அந்த பத்து ரூபா உடனே கீழே வந்து கமெண்ட் போடுவாங்க, நீங்கள்லாம் மாஃபியாடா, நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாகவே பேசுகிற அந்த அளவுக்கு பேசுவாங்க. ஏன்னா இந்த ஆயிரம் ரூபா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது எதற்கான பணம் அப்படின்னா அந்த பத்து ரூபா அப்படிங்கிறது உங்கள் காசு மூணாவது நாளோ நாலாவது நாளோ வருது இல்லையா, அதற்கு வந்து அவங்க ஒரு இடத்துலேருந்து ரொட்டேஷனில் வாங்கி கொடுப்பாங்க. சப்போஸ் அவங்க கொடுக்காத பட்சத்தில், இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கள் கடைக்கோ இல்லை நான் பண்ணுற இதுலேயோ வந்து சோளம் போட்ட ரெண்டாவது நாள் மூணாவது நாளே ஃபார்மர்ஸ் வந்து நிற்பாங்க. இந்த சோளம் போட்டதே வந்து இந்த நகை எடுக்கணும், நகை மூக்கணும் அப்படின்னு தான் பார்த்து கொடுத்தினா பரவாயில்ல அப்படிம்பாங்க. அவங்கள்ட்ட வந்து முடியாதுன்னு சொல்ல முடியுமா? எல்லாருமே சொந்தக்காரங்க. ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் நகை இல்லை ஒன்றரை லட்சம் இதுமாரி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு காசு கொடுக்குறப்ப அந்த பத்து ரூபா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ரொட்டேஷனுக்கான, அதாவது நாங்களும் ஒருத்தர்ட்ட வட்டிக்கு வாங்கி தான் அதை கொடுப்போம். அந்த வட்டிக்கான காசு அந்த இருபது நாளைக்கு வருது இல்லையா, ஸோ அந்த ஒரு ரொட்டேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நடக்குதே தவிர பெரிய ப்ராஃபிட் அப்படிங்கிறது லோக்கலில் இருக்கவங்களுக்கு பெருசாக கிடைக்காது. ஓகேங்களா? அந்த ஃபைனலாக இருக்கார் இல்லையா, அவருக்கு தான் அந்த பத்து ரூபாங்கிறது ஒரு ப்ராஃபிட், அவ்வளோதான். ஒன் லாபம் இல்லைலாம் நான் சொல்ல மாட்டேன். நூறு மூட்டை எத்தனை ஆயிரம் ரூபா ப்ராஃபிட் கண்டிப்பாக இருக்குது, இல்லைலாம் நான் சொல்லவே மாட்டேன். ஓகேவா? இந்த ஒரு விஷயம் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்குது. இதை தவிர வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இப்போ ஃபைனலாக என்னடா சொல்கிற, பத்து ரூபா இருபது ரூபா முன்ன பின்ன இருந்தாலும் லோக்கலில் இருக்க வியாபாரிகிட்டே போடுறான்னு சொல்கிறீ அப்படின்னா, உண்மையாக சொல்லுவேன். அதாவது எங்கேயோ இருக்கிற ஒருத்தவன் பொழைக்கிறதுக்கு உன் ஊரில் இருக்க ஒரு வியாபாரி உனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் அவன் மாமனோ மச்சானோ பங்காளியோ இல்லை மாமனோட மாமனோ மச்சானோட மச்சானோ ஏதோ ஒரு சொந்தக்காரன் அவன்கிட்ட நீ போட்டுட்டு அவனை வாழ வச்சுட்டு போயிடலாம். நாளைக்கு நீ உரிமையாக இருக்கலாம், என்ன மச்சான் அப்படின்னு சொல்லி உரிமையாக கேட்டு போயிடலாம். ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ மூலிமா அந்த ரேட் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு எதனால் ஏற்படுது என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறையா பேருக்கு இந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி இருந்திருக்குமா அப்படிங்கிறது தெரியாது ரேட் டிஃப்ரென்ஸில். ஸோ இந்த ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. முன்னமே அந்த கிலோமீட்டர் விஷயம் வந்து சொல்லணும்னா நாமக்கல் டு ராசிபுரம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர், நாமக்கல் டு வாழப்பாடி தம்மம்பட்டி பார்த்தீங்கன்னா எழுபது டு எண்பது கிலோமீட்டர். அதுவே நாமக்கல் டு ஆத்தூர் தலைவாசல் வேர்க்கணும் இந்த ஏரியாக்குள் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு டு நூறு கிலோமீட்டர் வரைக்கும் வரைக்கும். அதே நாமக்கல் டு கள்ளக்குறிச்சி சின்ன சேலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் வருது. இதெல்லாம் கிலோமீட்டர் நான் வந்து சும்மா வாய் பேச்சில் சொல்லிட்டு போகலை. இங்கே பாருங்கள், கிலோமீட்டர் கால்குலேஷன்ஸ் எல்லாமே போட்டு எதுக்கு எவ்வளோ செலவாகுது எல்லாமே நோட் பண்ணி வச்சுட்டு தான் இந்த வீடியோக்குள்ளேயே நான் வந்தேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்குள்ளே நான் வரவே இல்லை. இது எல்லாம் கிளியராக ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோவே கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் டேரெக்டாக போடுறதுனாலும் போகலாம். உங்கள்கிட்ட காசு இருக்குது, என்கிட்ட பல கோடி இருக்குது, இது மூலிமா ஒரு ப்ராஃபிட் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் டேரெக்டாக மூவ் பண்ணி போயிடலாம். ஆனால் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் டேரெக்டாக மூவ் பண்ணி போகிறதுக்கு யோசிப்பாங்க. காரணம் என்னென்னா காசு லாக் ஆகிடுச்சுன்னா போச்சு அப்படிமா. அந்த கடைசியில் இருக்கான் இல்லையா அந்த வியாபாரிகிட்ட அவனுக்கு கிடைக்கிற அந்த பத்து ரூபாயை பிடுங்க யோசிப்பானே தவிர அவன் பணம் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி டேரெக்டாக கொண்டு போய் சோளத்தை அந்த கம்பெனியில் போட மாட்டாங்க. பெரும்பாலும் hundred out of ninety percentage விவசாயிகள் லோக்கல் வியாபாரிகிட்ட தான் போடுவாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய அந்த ப்ராஃபிட்டில் பத்து ரூபாயை பிடுங்க பார்ப்பாங்களே தவிர அவங்க பணம் ஃபுல்லாக ப்ராப்ளம் ஆனாலும் பரவாயில்ல நம்ம வந்து இருபது முப்பது ரூபா லாபம் வருதுன்னு சொல்லி கொண்டு போய் அங்கே போடுறதுக்கு ரொம்பவே யோசிக்கிறாங்க. அவங்ககிட்ட என்னால் பிடுங்க முடியாத பணம் உனக்கிட்ட தான் பிடுங்கன்னு சொல்லி லோக்கலில் இருக்கிற அந்த அப்பா வியாபாரிகிட்ட தான் பிடுவாங்க. தவிர தலைவலி யாரும் கை வைக்க மாட்டாங்க. இது நான் ப்ராக்டிக்கலாக நான் சோளம் பிடிக்கிறப்பையோ இல்லை போகிறப்ப வரப்பையோ நான் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் ஃபேஸ் பண்ண ஒரு விஷயங்கள், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ வீடியோ பார்க்குற நண்பர்கள் நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் கேள்வி பதில்கள் வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான பதில்கள் வந்து சேரும். நன்றி.